Hi மக்களே, இந்த video நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, நாம் இவ்வளோ செஞ்சு வந்து நம்ம மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டோம் என்ற மாதிரி தான் ஒரு காமெடியோட நினைவு வந்து எனக்கு வந்தது. ஆமாம், அதான் உண்மை. எவ்வளோ செலவு பண்ணிச்சு, செலவு பண்ணிவிட்டு நம்ம வந்து சரியான முறையில் அதை வந்து நம்ம வந்து கட்டமைக்கலை என்பது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அது மட்டுமல்ல, ஒரு பழமையான நினைவுகளை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் முறையாக பார்த்தோம்னாக்கா, நம்மளுடைய வீராணம் ஏரியில் கூட அவ்வளோ தண்ணீர் வந்திருக்காது. ஆனால் எனது கண்களில் அவ்வளோ கண்ணீர் வந்தது. ஏன் என்று நான் இந்த வீடியோவில் போக போக சொல்கிறேன். முதல் முறையாக பார்த்தோம்னாக்கா, ஒரு ஆடு வாங்குறதுக்கு தான் என்கிட்ட காசு இருக்குது. அந்த ஒரு ஆடு வாங்குறதுக்கு ஒரு டெம்போ கூட்டுக்கிட்டு போகிறேன். பார்த்துங்க, எவ்வளோ ஒரு திறமைசாலி, எவ்வளோ எவ்வளோ ஒரு புத்திசாலியாக இருந்திருக்கேன் பாருங்கள். ஒரு ஐம்பதாயிரரூவா கையில் வச்சுருக்கேன். ஒரு டெம்போக்காரை கூப்பிட்டு அஞ்சு மணிக்கு அவரோட ஃபோன் நம்பரை வாங்கிட்டு, நீங்கள் வாங்க ஐயா கூட, இதை ஒரு சந்தையில் போய் ஒரு ஆடு வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்றேன். இந்த கதையை வந்து அவர்கிட்ட போயிட்டு இருக்கும்போது சொல்கிறேன். என்னப்பா அது எத்தனை ஆடு வாங்க போகிறேன்னு என்னை கேட்குறாரு. ஒரு ஆடு வாங்க போகிறேங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். என்னப்பா ஒரு ஆட்டுக்காப்பா ஐயோ வந்து ஒரு டெம்போவில் போய் வாங்குற, இது ரொம்ப செலவு ஆகுமே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. எனக்கு வந்து முதல்ல வந்து அனுபவம்லாம் எனக்கு இதில் இல்லை. எனக்கு வந்து அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு ஆடு ஆடு வளர்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால தான் நான் வந்து வாங்குகிறேன். நமக்கு யாருமே பழக்கம்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அதனால தாங்க நான் வந்து ஒரு டெம்போவை கூப்பிட்டு நான் அதில் போய் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நானே ஒரு ஐடியா பண்ணேன். அதனால தான் வந்து உங்களை வர வச்சுருக்கேன் அப்படின்னேன். அவரும் எனக்கு வந்து தெரியாது. அவரும் பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து பழக்கம் இல்லை, ஒரு புதிய ஒரு மனிதர் தான் அவரும் எனக்கு அறிமுகம் ஆகுறாரு. ஆல்ரெடி சந்தைக்கு போயாச்சு. சந்தையில் போய் எப்படி வாங்கணும் எப்படி பேசணும் என்பதும் தெரியல. ஏன்னா அவர் வந்து ஒரு டிரைவரு, அவர் வந்து டெம்போ காரு. அப்படிங்கும்போது நான் மட்டும் தான் தனியாக போய் இறங்கி போய் கேட்கணும். சர்வ சாதாரணமாக போய் இது எவ்வளோங்க அது எவ்வளோங்கன்னு கேட்குறேன். அவர் உடனே என்னை பார்த்துட்டாரு போல், தூரமாக நின்று பார்த்துருக்காரு போல். என்னைய என்னை பார்த்துட்டு வந்தோடனே தனியாக கூப்பிட்டு வந்து பேசுகிறாப்புல. இந்த இடத்துல வந்து இப்படிலாம் வந்து நம்ம வந்து வாங்கக்கூடாதுப்பா, பேசக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படின்றாரு. சரி வா நான் வாங்கி தரேன் வான்னு சொல்லி என்னை அந்த டிரைவர் வந்து வாங்கி கொடுத்தாருங்க. அந்த ஒரு ஆடை வந்து தூக்கிட்டு நம்ம நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வாங்கும் போதே வந்து சினை ஆடாக தான் வாங்கிட்டு வந்தோம். அதுவும் வந்து சொல்லி தான் கொடுத்தாங்க. மூணு மாதம் சினைன்னு சொன்னாங்க. அது அது அந்த மாதிரியே வந்து நம்ம வீட்டில் வந்து ரெண்டு மாதத்துல வந்து குட்டியும் போட்டுடுச்சு. அந்த குட்டி தான் வந்து என்கிட்ட எப்படி வந்து விளையாடுது பாருங்கள். இந்த குட்டி பார்த்தீங்கன்னாக்கா என் வீட்டில் வந்து நாலு மாதம் அளவில் தான் வந்து வாழ்ந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாய் கடிச்சிருச்சுங்க. நாய் கடிச்ச பிறகு உடனே வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்டேன். அப்பயும் வந்து என்னால் காப்பாற்ற முடியல. அவ்வளோ கண்ணீர் வந்து அவ்வளோ வருது, என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அது நாலு மாதமாக வந்து அவ்வளோ அன்பாக அவ்வளோ பழகுச்சிங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அந்த ஆட்டுக்குட்டி இறந்து போச்சுங்க. என்ன நமக்கு வந்து ஆடு வளர்ப்பு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணேன். ஏன்னாக்கா வந்து மனசே வந்து உடஞ்சி போச்சு. நாம் வந்து லாரியில் பார்க்க முடியும், அதே போல் ஆட்டோலேயும் பார்க்க முடியும். உழைப்பு உயர்வு தரம்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. ஒரு சில மனிதர்கள் சொல்லுவாங்க, வாய் வார்த்தையால் சொல்லுவாங்க, கடவுள் வந்து சோதிப்பார் கைவிட மாட்டாரானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சு வார்த்தையில சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே வந்து அடுத்தபடியாக வந்து எனக்கு வந்து நடக்க தொடங்கியது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு கருப்பாட்டுக்கு தான் வந்து நான் மஞ்சள் ஆட்டை வந்து ஜோடியாக வாங்கி விட்டேன். அதே சைஸ்லேயே முதல்ல போட்ட குட்டி என்னன்னு பார்த்தோம்னாக்கா கெடா குட்டி தாங்க போட்டுச்சு. அந்த கெடா குட்டி தான் அது நிற்கிது இருக்கு பாருங்க. இந்த வீடியோவில் பார்க்கும் காட்சி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பழமையான ஒரு வீடியோ காட்சி. இது இந்த ஆட்டுக்குட்டி இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு போட்ட ஆட்டுக்குட்டி தான் நம்மகிட்ட வந்து பெரிய அளவில் வந்து வளர்ந்து நிற்கிது. அது என்ன தெரியல, நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பெட்டை குட்டியாகவே இருக்குது. இருக்கிறது எல்லாமே வந்து பெட்டை குட்டி தான். கெடா ஆடுன்னு பார்த்தோம்னாக்கா ஒரே ஒரு குட்டி தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா முழுமையாக அந்த ஒரு டாப்பிக்கை பற்றி தான் வந்து வீடியோ எடுத்தேன். ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஷெட்டை வந்து முதல்ல வந்து நம்ம வந்து அமைச்சிக்கணுங்க. இல்லைனாக்கா வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ அதுதான் நான் அந்த ஒரு தப்பு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். ஆடுகளின் இருப்பிடம் என்பது ரொம்ப முக்கியம். அதை வந்து நான் வந்து மீண்டும் நான் சரி செஞ்சிடறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய், நன்றி.